அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றிலிருந்து நாம் இந்த சலவாத்தை ஓதுவோம். இந்த சலவாத்தை 1000 தடவைகள் ஓதினால் ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. இந்த சிறப்புகளை அறிந்து நாம் இந்த சலவாத்துக்களை ஓதுவோம். நம்முடைய எண்ணங்களை அல்லாஹ் நிறைவேற்றி தருகின்றான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள துன்பங்களை நீக்குகின்றான். ரிஸ்கை அல்லாஹ் பல மடங்கு அதிகரிக்கின்றான். நாடிய நாட்டங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு சலவாத் Salathul thunjina. இந்த சலவாத்தை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏராளமான சலவாத்துக்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு சலவாத்துக்களுக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்புகள் இருக்கின்றது. அந்த சிறப்புகளை அறிந்து நாம் இந்த சலவாத்துக்களை ஓதினால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த சலவாத்தினுடைய சிறப்பை அல்லாஹ் நமக்கு வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் கூறினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா 10 தடவை நம் மீது அருள் செய்கின்றான். நாம் அதிகம் அதிகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் கூறுவோம். இந்த சலாத்துல் துன்ஜீனாவை நாம் 1000 தடவைகள் ஓத வேண்டும். இந்த சலாத்துல் துன்ஜீனாவை நாம் 1000 தடவைகள் ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் எண்ணிய எண்ணங்களை அல்லாஹ் நிறைவேற்றி தருகின்றான். அதே போன்று துன்பத்தில் சிக்கிக் கொண்டிருப்பவர், கவலைகள் கஷ்டங்களில் மாட்டிக்கொண்டிருப்பவர் இந்த சலாத்துல் துன்ஜீனாவை 1000 தடவை ஓதினால் அவருடைய அனைத்து விதமான துன்பங்களையும் கஷ்டங்களையும் அல்லாஹ் நீக்கி விடுகின்றான். அதே போன்று யார் இந்த சலவாத்தை ஒவ்வொரு நாளும் 1000 தடவை ஓதி வருகிறாரோ, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பை உண்டாக்குகின்றான். அவர்களை அல்லாஹ் செல்வ செழிப்பை உண்டாக்குகின்றான். அதே போன்று யார் இந்த சலவாத்தை ஒவ்வொரு நாளும் இரவு 1000 தடவை ஓதி அல்லாஹ்விடம் தன்னுடைய நாட்டங்களை அல்லாஹ்விடம் முன்வைக்கிறாரோ, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய அனைத்து நாட்டங்களையும் பூர்த்தி செய்து கொடுக்கின்றான். இது அர்ஷின் புதையல்களில் ஒன்று என ஷைகுல் அக்பர் இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹ் அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு சலவாத்தான் இந்த சலாத்துல் துன்ஜீனாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை 1000 தடவைகள் ஓதுவோம். நாம் நேரம் ஒதுக்கி இதனை ஓதி வருவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் இந்த சலவாத்தின் மூலமாக அல்லாஹ் மாற்றத்தை ஏற்படுத்தி தருவார். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்பொழுது அந்த சலவாத்தை பார்க்கலாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் ஸலாத்தன் துன்ஜீனா பிஹா மின் ஜமீஇல் அஹ்வாலி வல் ஆஃபாத் وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير. மீண்டும் ஒரு முறை இந்த சலவாத்தை ஓதுகின்றேன். اللهم صل على سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير என்று வரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு சலவாத்தாக இந்த சலவாத் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே இவ்வாறு குறிப்பிடுகின்றான். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. நிச்சயமாக அல்லாஹுவும் அவனது மலக்குகளும் இந்த நபியின் மீது சலவாத் சொல்கின்றனர். ஈமான் கொண்ட முஃமின்களே, நீங்களும் அவர்கள் மீது சலவாத் சொல்லுங்கள், இன்னும் அழகிய முறையில் சலாமும் சொல்லுங்கள் என்று வரக்கூடிய அல் குர்ஆனினுடைய 33வது அத்தியாயத்தின் 56வது வசனத்தில் அல்லாஹ் இந்த சலவாத்தினுடைய சிறப்பை பற்றி அல்லாஹ் கூறுகின்றான். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் எந்த அளவுக்கு அதிகமாக சலவாத் சொல்கின்றோமோ அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் என் மீது ஒரு முறை சலவாத் சொல்வாராயின் அவர் மீது அல்லாஹ் 10 முறை சலவாத் சொல்கின்றான். அவர் 10 முறை சலவாத்து சொன்னால் அவர் மீது 100 முறை அல்லாஹ் சலவாத் சொல்கின்றான். அவர் என் மீது 100 முறை சலவாத் சொன்னால் அவர் மீது அல்லாஹ் 1000 தடவை சலவாத் சொல்கின்றான். அதன்றி அவரது இரு புருவங்களுக்கு மத்தியிலும் இவர் நிஃபாக் என்னும் கபடு விசுவாசத்தை விட்டும் விடுதலை பெற்றவர் என்றும் அல்லாஹ் பதிவு செய்து விடுகின்றான் என்று வரக்கூடிய இந்த ஹதீஸ் தபரானி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகாலையில் மலர்ந்த முகத்துடனும் குளிர்ந்த இதயத்துடனும் வந்தார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், அதிகாலையிலேயே தங்களை சிரித்த முகத்துடன் மலர்ந்த இதயத்துடனும் காண்கின்றோமே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆம், எனது ரப்பிடமிருந்து எனக்கு சுப செய்தி வந்தது. உங்கள் உம்மத்துக்களில் ஒருவர் உங்கள் மீது ஒரு சலவாத் ஓதினால் அவருக்கு 10 நன்மைகள் எழுதப்படுகின்றன, 10 தீமைகள் அளிக்கப்படுகின்றன, 10 அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகின்றன, அவர் மீது அதே சலவாத்தும் அருளப்படுகின்றது என்பதாக அல்லாஹ் எனக்கு சுப செய்தி கூறியதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு கூறினார்கள். இந்த ஹதீஸ் அஹ்மத் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த அளவுக்கு சிறந்ததாக இந்த சலவாத் இருக்கின்றது. நாம் இந்த சலாத்துல் துன்ஜீனாவை 1000 தடவைகள் ஓதுகின்றோம். எந்த அளவுக்கு சிறப்புகள் நமக்கு கிடைக்கும் என்பதை இந்த ஹதீஸ்களின் மூலமாக நாம் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட சலவாத்துக்களை அதிகம் அதிகம் நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு அமைத்து தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.